திருநங்கைகளுக்கு அரசாங்கத்துலேருந்து சில சலுகைகள் கிடைக்கிறது இல்லை, அவங்களும் வீட்டில் இருந்தும் துரத்தப்படுறாங்க அப்படின்னா நாயக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சில குரூப் வச்சு அவங்களுக்கான பேசிக் சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இன்னொன்று அதுலேயுமே நிறைய பிரச்சனை இருக்குனாலுமே ஏதோ ஒரு பேசிக் சப்போர்ட் கொடுத்துட்றாங்கப்பா, எனக்கு தங்க ஒரு இடமோ 3 வேளை சாப்பாடோ வேற எனக்கு வருமானத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிடுறாங்க, எனக்கு ஒரு பேசிக்கான சப்போர்ட் இருக்குன்றாங்களே, அந்த மாதிரி திருநம்பிகளுக்கு எதுவும் இருக்கா? அப்படி இல்லாததே ஒரு வகையில் நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஜமாத் சிஸ்டத்தை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சிலர் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து அதை இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, அந்த ஜமாத் சிஸ்டத்தை அந்த பண ரீதியாக அந்த ஒரு பெரிய நெட் இதுவுக்கு தாண்டிலும் இன்னும் ஒரு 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 அழகான ஒரு விஷயம் அதுக்குள்ளே இருக்குது, குடும்பன்ற ஒரு விஷயம். அந்த ஒரு அழகான குடும்பத்தை தான் நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு குடும்பம் இங்கே இல்லை தான். அதாவது ஆனால் ஒரு சில திருநம்பிகள் வந்து திருநங்கைகள் கிட்ட வந்து இதுவாக இருக்காங்க, பிள்ளைகளாக இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி ஒரு அஃபிஷியலான ஒரு மீட்டப் மாதிரி இங்கே இல்லை, திருநம்பிகளுக்குள்ளே இல்லை. ஆனால் ஒரு சிலர் அங்கே ஆட் ஆன் ஆகிட்டு நான் வந்து அவங்களோட பையன், நான் வந்து அவங்கள நான் பார்த்துப்பேன், அவங்கள நான் இது பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இன்னும் லவ்வபிளாக இருக்கிற நிறைய டிரான்ஸ்மென்ஸு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அதில் நான் எனக்கு என்னென்னா வித்தவுட் ஸ்ட்ரிங்ஸ் அட்டாச் தான் எனக்கு வேணும். அதாவது எந்த ஒரு நீங்கள் வந்து இவ்வளோ பே பண்ணணும், இது வந்து இதை செய்யணும்னு சொல்கிற அந்த ஒரு விஷயத்தில் எனக்கும் சுத்தமாக உடன்பாடு கிடையாது, நேஹாக்கும் சுத்தமாக உடன்பாடு கிடையாது, என்னோடய பார்ட்னருக்கும் சுத்தமாக உடன்பாடு கிடையாது. உன்கிட்ட எதுவும் இல்லையா, எங்ககிட்ட இருக்கா, இந்தா நான் ஒரு ரொட்டி துண்டு சாப்பிட்றேன், இந்தா உனக்கு ஒரு பாதி, எனக்கு பாதி, அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும், வேறு எதுவும் என்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி we are running out.